என் பெயர் சானந்தனா. தேவகோட்டை சேர்மன் மாணிக்கவாசகம் நடுநிலை பள்ளியில் ஆறாம் வகுப்பு படிக்கிறேன். மகளிர் தின கவிதை. உணவளிப்பதில் அன்னபூரணி, உணவளிப்பதில் அன்னபூரணி, ஆதரிப்பதில் அன்னை தெரசா, ஆதரிப்பதில் அன்னை தெரசா, வீரத்தில் வேலு நாச்சியார், வீரத்தில் வேலு நாச்சியார், மண்ணை விட்டு விண்ணை தொடுவதில் கல்பனா சாவ்லா, மண்ணை விட்டு விண்ணை தொடுவதில் கல்பனா சாவ்லா, விஞ்ஞானத்தில் மேரி கியூப், விஞ்ஞானத்தில் மேரி கியூப், தவறுகளை தட்டி கேட்பதில் மலாலா, தவறுகளை தட்டி கேட்பதில் மலாலா, பொறுமையில் பூமாதேவி, பொறுமையில் பூமாதேவி. பெண்கள் நாங்கள் மண்ணில் கோலமிடுவோம், இந்த விண்ணுக்கும் பாலமிடுவோம். பெண்கள் நாங்கள் மண்ணில் கோலமிடுவோம், இந்த விண்ணுக்கும் பாலமிடுவோம். தொழிலும் தெரிந்திடுவோம், உணவு சமைக்க அறிந்திடுவோம், உழவு தொழிலும் தெரிந்திடுவோம், வீட்டை கூட்டி மொழுகிடுவோம், கட்டிடக்கலைகளிலும் தேறிடுவோம், வீட்டை கூட்டி மொழுகிடுவோம், கட்டிடக்கலைகளிலும் தேறிடுவோம். சரித்திர சாதனை பெண்கள் சேர்ந்திடுவோம், சரித்திரங்களை படைத்திடுவோம், சாதனை பெண்கள் சேர்ந்திடுவோம், சரித்திரங்களை படைத்திடுவோம். சமையல் அறை மட்டும் என்றும் பெண்களுக்கு சொந்தமில்லை, சமையல் அறை மட்டும் என்றும் பெண்களுக்கு சொந்தமில்லை. சாதிக்க நினைக்கும் பெண்கள் என்றும் சோர்ந்து போவதில்லை, சாதிக்க நினைக்கும் பெண்கள் என்றும் சோர்ந்து போவதில்லை. இங்கு இருக்கும் அனைத்து பெண்களுக்கும் எனது மகளிர் தின நல்வாழ்த்துக்கள். நன்றி.
ஒண்ணும் இல்லப்பா, வீரத்தோடு வளர்க்கணும் குழந்தைகளை. வந்து என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம வீரமங்கை வேலு நாச்சியார் கதைகளை சொல்லி சொல்லி வளர்க்கணும். அவங்க வந்து நம்ம வட இந்தியாவில் வந்து ஜான்சி ராணி லட்சுமி பாய் தான் முதன் முதல்ல சுதந்திர போராட்டத்துக்காக முதன் முதல்ல போராடினவங்க அவங்க தான் சொல்லுவாங்க. ஆனா உண்மை வரலாறு வந்து நம்ம வீரமங்கை வேலு நாச்சியார் தான் முதல்ல போராடினவங்க, முதல் இந்திய பெண்மணின்னு அவங்கள நம்ம வரலாறு புத்தகம் சொல்லுது. நம்ம வேலு வேலு நாச்சியார் தான் முதல் பெண்மணி, போராடினவங்க அவங்க தான். அவங்க வந்து பதினாறு வயசாம் அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கும்போது பதினாறு வயசு தான். இப்போ வந்து அது அஃபென்ஸ், பதினாறு வயசுல கல்யாணம் பண்ணி வைக்கிறது. அந்த பாயிண்ட்டை நம்ம எடுத்துக்கிற கூடாது. ஆனால் பதினாறு வயதில் அந்த பொண்ணுக்கு வந்து ஒரு நாலஞ்சு மொழி தெரிஞ்சிருந்துச்சு. சிவகங்கை எங்க இருக்கு, திண்டுக்கல் கோட்டை எங்க இருக்கு, இங்க இருந்து ஆங்கில புலி பதுங்கிறது வந்து பாயிறதுக்கு தான் சும்மா இல்லடா அப்படின்னு சொல்லிட்டு இந்த அம்மா போய் அந்த கோட்டையில போய் பதுங்கி ஹைதர் அலி அவங்களுடைய படையை கூட்டிட்டு வந்து, இதெல்லாம் ஒரு அந்த காலத்துல நமக்கு இப்பயே அதெல்லாம் யோசிக்கிற அளவுக்கு நமக்கு திறன் இல்லை. ஆனா அந்த காலத்துல இவ்வளவு பெரிய யோசனையோட வச்சு அந்த கோட்டையை நான் ஒரு நாள் போய் பார்த்தேன். அந்த திண்டுக்கல் கோட்டை மேலே ஏறி போய் பார்த்தேன். அவங்க அவ்வளவு போர் பயிற்சி கொடுக்கறதுக்கு அங்க அவ்வளவு ப-, படைகளை வச்சு போர் பயிற்சி கொடுத்து அவங்கள பூரா கீழே இறக்கி கொண்டு வந்து அந்த அம்மா வந்து ஆங்கிலேயர்களோட போராடி இருக்கிறாங்க.
போரா போர்க்களத்துக்கு போயிருந்திருக்கிறாங்க. அப்ப எந்த அளவுக்கு அவங்க இத்தனைக்கும் கணவனை இழந்தவர்கள், கணவனை இழந்த பெண்மணி அந்த அம்மா. அப்ப எந்த அளவுக்கு அவங்க வீரத்தோட இருந்திருக்கிறாங்க. நம்ம பெண்களுக்கு வீரம்னா என்ன அப்படின்னு சொல்லி கொடுத்து
கனிஷ்கா தேவகோட்டை சேர்மன் மாணிக்கவாசகம் நடுநிலை பள்ளியில் எட்டாம் வகுப்பு படிக்கிறேன். மேம் பேர் வந்து திருமதி சாந்தி அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. மேம் வந்து சொன்னாங்க, இப்போ நம்ம வந்து பெண்களை வ- ஒரு வேலுநாச்சியாரோட கதை சொல்லி அது மூலமாக வந்து வீரமாக வளர்க்கணும் பெண்களை அப்படின்னு வந்து சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்து அன்னை தெரசாவோட கதை ஒரு இதை வந்து ஒ- ஒரு நிகழ்வை வந்து சொல்லி அதுலேருந்து நம்ம வந்து பெண்களை வந்து கருணை உள்ளத்தோட வந்து வளர்க்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் பெண்களுக்கு வந்து வேலுநாச்சியாரோட ப வ- வேலுநாச்சியாரை பற்றிலாம் சொல்லி வளர்க்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு ஹைகோர்ட் ஜட்ஜை பற்றி வந்து சொல்லி அவங்க அவ அவங்கள பற்றி வந்து சொல்லி அதுல இருந்து திருவாசகம், தேவாரம் இதெல்லாம் வந்து படிக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து எல்லாரும் வீரமாக இருக்கணும், புத்தி கூர்மையோட இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. மேம் அதிலேருந்து வந்து நான் நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கிட்டேன். நன்றி, வணக்கம்.
முதல்.